சார் உங்களுக்கு சுக்கிரன் வீக்கா இருக்கு, உங்களுக்கு டிலே மேரேஜ் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் உங்களால் என்ன செய்ய முடியாது. இப்போ ஒரு மனிதன் வந்து அரை உடம்போடே வாழ்ற மாதிரி கல்யாணம் ஆகாம வாழ்றது. சார் நீங்க சொன்னது வந்து கரெக்டா சொல்லுங்க அப்படின்னா, இப்ப நான் சொன்னா மட்டும் உன் பொண்டாட்டி வந்துட போதா? புதனும் சனியும் ரெண்டும் வக்கரமாயி 7ல இருந்துச்சு, ரெண்டுமே நேருக்கு நேர் 7ஆ இருந்துச்சுன்னா இவங்களுக்கு கல்யாணமே ஆகாம போயிடும். நான் இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றேன்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணோன்னே என் வாழ்க்கை மாறிடாது. ஏன் விதின்னு ஒன்று இருக்குல்ல.
SRI VARAHI TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட rajanadi ka parthiban sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவா மேரேஜ் அப்படின்னாலே ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. எந்த ஏஜ்ல சார் கரெக்டா மேரேஜ் பண்ணணும்?
மேரேஜ்னா அது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது. இப்போ கால தேச வர்த்தமான சுருதி யுக்தி பேதம் இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தான் ஜோசியத்தில் பலன் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கள் தாத்தா 13 வயசில் பண்ணார். ஓகேங்களா? இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது சுச்சுவேஷன். அவங்களுக்கு வந்து ஒரு காலத்தில் ஒரு துணை வேணும், தேவைகள் கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து பிள்ளைய படிக்கணும், மெச்சூரிட்டி ஆகணும், இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த காலத்தில் எல்லாருமே வந்து பெண்களுக்கு 23லேருந்து 24 வயசு நார்மல் வயசு, ஆண்களுக்கு 25லேருந்து 26 நார்மல் வயசு. இதை தாண்டிச்சு அப்படின்னா அப்நார்மல் டிலேன்னு அர்த்தம். அப்போ டிலே மேரேஜ்னா 29 வயசுக்கு மேலே ஆண்களுக்கும் 27, 28 பெண்களுக்கும் பண்ணுறது டிலே மேரேஜ். அதுக்கு மேலே எத்தனை வயசுனாலும் டிலே தான். ஓகேங்களா? அப்போ 27க்கு மேலே போனால் டிலே பெண்களுக்கு, 29க்கு மேலே போனால் ஆண்களுக்கு டிலேன்றதான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன். ஏன்னா நிறைய ஜாதகத்தை நாங்கள் பார்க்குறோம் இல்லைங்களா, எங்களுக்கு இதே தான் வேலைன்றப்ப டிலே மேரேஜ்ன்றாங்க மீன் பண்ணி பேசுறது வந்து இந்த 29 ஆண்களுக்கும் 27 பெண்களுக்கும் அதுக்கு மேலே போகிறோம்.
சார், இப்போ டிலேட் மேரேஜ் அப்படின்றது வந்து பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல அது வந்து ஒரு மைனஸா பாக்குறதா சார்?
நீங்கள் வந்து அது மேலே ஆர்வம் இல்லை, அது மேலே விருப்பம் இல்லை, உங்களுக்கு வேறு வேறு மோட்டோஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து பிளெஸிங்காக எடுத்துக்க வேண்டியதான். ஓகேங்களா? ஏன்னா ஞானிகளும் நிறைய பெரிய பெரிய ஆளுகள்லாம் கல்யாணம் பண்ணாமல் பிளெஸிங்காக தான் எடுத்துக்கிறாங்க. அது மேலேயே ஆசையாகவே இருக்குது, வேட்கையாகவே இருக்குது, அதே வேலையை சுற்றுறோம் 24 ஹவர்ஸ் அதே சிந்தனை தான் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது எப்படி பிளெஸிங்காக எடுத்துக்க முடியும்? ஏதோ ஒரு பிரச்சனைன்னு எடுத்துக்க வேண்டியதான். நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் ஆகாத குறையா எடுத்துக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து ஏதோ ஒரு பேர் வேணும். இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறதா இருந்தால், ஆண் பெண் அப்படிங்கிறது வந்து ஹியூமன் மிஷின், நேச்சுரல் மிஷின். ரெண்டும் சேர்ந்தா தான் ஓகேங்களா. அது வந்து ஒரு கம்ப்ளீட் ஆகும். இப்போ பாதி பாதி அந்த படங்கள் எல்லாம் பார்ப்பீங்க இல்லைங்களா, ரூபா நோட்டை கிழிச்சு ஒட்டை கொடுத்துருவாங்க. அவர் வந்து மழை பெய்யுதா அப்படின்னு கேட்டால் இந்த ரூபா நோட்டை கொடுக்கணும். அது ரெண்டையும் ஒட்டி பார்க்குறப்ப ரெண்டு மேட்ச் ஆனால் தான் அது வந்து இது கொடுக்கணுன்ற மாதிரி இயற்கை வந்து அப்படிங்கிறது வந்து ஒரு ஆண் பெண் இரண்டு பேரும் இணையும் பொழுது தான் அது ஒரு முழுமையான உயிர் அப்படின்னு சொல்லி சொல்றதா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான். அதனால வந்து யாரோட யார் இணைவாங்க, அப்படிங்கிறது ஒரு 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 கோர் இருக்கு, அதை இணைக்கிறாங்க. அப்போ ஒரு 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 ஆணும் ஒரு பெண்ணும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் தனித்தனியாக. அப்போ வந்து ஒரு ஆணுக்கு இருக்கக்கூடிய உறுப்புகள் பெண்ணுக்கும், பெண்ணுக்கு இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் ஆணுக்குன்னு ரெண்டும் சேர்ந்து மொத்தமாக ஒரு பேரானதுக்கு அப்புறமா தான் அது கம்ப்ளீட் ஒரு ஒரு உயிரை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த உயிர்கள் அப்படிதான் திங்க் பண்ணுது, அப்படிதான் நினைக்குது, அப்படிதான் வாழுது, அப்படிதான் டிசைனும் இருக்குது. அப்போ ஒரு மனிதன் வந்து அரை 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 உடம்போடே வாழ்ற மாதிரி கல்யாணம் ஆகாம வாழ்றது. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா எப்பயாச்சும்?
ம்.
ரெண்டும் சேர்ந்தா தான் ஒரு முழு முழு உடல் அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப இது வந்து அரைகுறை உடலோட வாழ்ற மாதிரி, அவனுக்கு ஏதோ ஒரு உறுப்பு இல்லாத மாதிரியோ ஏதோ ஒரு உறுப்பு தேடுதல் மாதிரியோ நினைச்சிட்டே இருக்கிறான். நான் சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரியுது சார்.
அப்ப நான் ஒரு ஒர்க் பண்றோம், ஒர்க் பண்றப்ப ஒரு கை இல்லாதவங்க எப்படி ஒர்க் பண்ணுவாங்க? அந்த கை இல்லாம எல்லா ஒரே கையில வேலை பார்த்தா எப்படி இருக்கும்?
கஷ்டம்தான்.
கஷ்டம். அப்போ ஒரு உறுப்பு இல்லாம வாழ்றது மாதிரி ஒரு ஒரு ஆணுக்கு பெண் இல்லாம பெண்ணுக்கு ஆண் இல்லாம வாழ்றது மாதிரி இந்த சொசைட்டி நம்மளுக்கு சொல்லி கொடுத்து இயற்கையும் அப்படித்தான் நம்மளை டிசைன் பண்ணியிருக்கு. அப்ப நம்மளுக்கு ஏதோ ஒரு குறையோடய வாழ்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. நம்மளுக்கு எதுவுமே கம்ப்ளீட் ஆகல, ஒரு கம்ப்ளீட்டே இல்லைன்னு நினைக்கிறாங்க. அந்த குறை வந்து இருக்கிறவங்களுக்கு அதை எப்படி பிளெஸிங்கா சொல்ல முடியும்? அது வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு வேணா பிளெஸிங் சொல்லலாம். அப்ப பொதுவாக நம்ம சொசைட்டி தான் பேசணும் அப்படிங்கிறதுனால கல்யாணம் ஆகாதது ஒரு மிகப்பெரிய குறை. ஏன்னா வாழ்க்கையில இயற்கையா நம்மளுக்கு தேவை. இப்போ இயற்கையா எனக்கு காசு தேவையில்லைங்க, சரிதான்?
அது எப்படி சார்?
காசு தேவையில்லை, காசு இல்லாமல் வாழ முடியும். வேணா நான் எனக்கிட்ட வேணா ஒரு மாசம் பெட்டு கட்டுங்க, நான் காசை பத்தி கேர் எடுக்காம எனக்கு அக்கௌண்ட் வந்து ஒரு பைசா வரலாம் வாழ முடியும். என்னால் எப்படியோ பிச்சை எடுத்தா சாப்பிடுவேன்.
எப்படி சாப்பிடுவீங்க?
எங்கேயாச்சும் போய் அன்னதானம் நடக்கிற இடத்துல கை நீட்டுனா கிடைச்சிரும் இல்லைங்களா? அப்போ காசுங்கிறது வந்து நம்மளா உருவாக்கிறது. நம்ம வந்து ஒரு ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி. இப்போ அமெரிக்காக்காரங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா அவங்களுடைய ஸ்பேஸ் சொல்றாங்க. இப்போ நான் உட்காந்துருக்கிறேன், என்னை சுற்றி எனக்கான இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறப்ப கூட எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கணும், என்னென்ன பொருள் இருக்கணும், நான் எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கணுன்ற மெத்தட் அந்த இது இருக்கு இல்லைங்களா? அப்போ இப்போ இந்த பக்கமாக சிட்டிக்குள்ளே சில இடங்களுக்கு போனோம்னா போய் திரும்பவே முடியாத மாதிரி ஒரு பாத்ரூம் இருக்கும், டோர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பாத்ரூம்ல வாழ்றவனுக்கு ரிலாக்ஸாக பாத்ரூம் போகிறவனுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை ரிலாக்ஸாக வாழ்றதுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்பேஸியாக வாழ்றது தான் காசு. காசே இல்லாதவன் வாழத்தானே செய்கிறான். அப்போ காசுங்கிறது முக்கியம் இல்லை, காரு முக்கியம் இல்லை, வீடு முக்கியம் இல்லை, இதெல்லாம் அடிப்படை தேவைகள்னு சொல்லியிருக்காங்களே தவிர அது இல்லாமல் கூட வாழலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய இயற்கை படைப்பு அப்படிங்கிறது இந்த விஷயம் இல்லாமல் அவனால இருக்க முடியுதுல்ல. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் தேவைப்படுது. இயற்கையாகவே அந்த நீடு இருக்கு. அந்த நீடை வந்து இவனால எதுவுமே எது செஞ்சு என்ன செய்ய முடியாதுங்க, ஈடுகட்ட முடியாது.
ஈடுகட்ட முடியாது.
இவன் வந்து போய் அன்னதானத்துல நின்றலாம். இந்த தேவைகள் எப்படி அவன் ஒண்ணுமே செய்ய முடியாதுன்றதுனால அந்த அந்த தேவை வந்து மக்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுறதுனால அவன் அதை தேடி அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறான்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இப்போ நீங்க சொல்றீங்களா சார், நான் பிச்சை எடுத்து சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு, ஒரு நாள் சாப்பிடுவீங்க, 2 நாள் சாப்பிடுவீங்க.
இல்லைங்க, நான் கம்ப்ளீட்டா ஃபுல்லா சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை பத்தி நீங்க அதை நான் சொல்றது தேவையில்லைன்னு சொல்றேன்.
ஓகே,
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா மாசம் தேவைப்படலாம், எனக்கு மாசம் 20,000 ரூபாயே போதுமானது. அப்ப இது வந்து கூடுது குறையுது அதெல்லாம் மாத்திக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் ஆண் பெண் அப்படிங்கக்கூடிய தேவை அது கல்யாணமா கொண்டு போய் நிப்பாட்டுறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தேவைப்படுது, எல்லாருக்கும் சமமா தேவைப்படுது. அதனால அது வந்து கண்டிப்பா குறையாதான் நம்ம எடுத்துக்க வேண்டியது. அதனாலதான் மக்கள் அதுக்காக இயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க, போராடிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு தோஷமாகவும் தேவையாகவும் குறையாகவும் எல்லா ஜோசிக்காரங்களும் பேசுறாங்க. அதுக்காக தான் பரிகாரம் கிரிகாரம் சொல்லி நிறைய வருமானங்கள் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும்.
சரி சார். இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, இது மாதிரி இது வந்து கல்யாணம் அப்படின்றது அவசியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ ஒரு சில பேருக்கு லேட் ஆகுது இல்லையா? அப்போ அந்த மாதிரியான விஷயங்களை நான் நீங்க சொல்லியுமே பார்த்திருக்கேன். சில பேர் ஜாதகத்தை பார்த்தா கட்டாயமா இவங்களுக்கு லேட் மேரேஜ் தான் நடக்கணும், அதை மீறி அவங்க பண்ணாங்கன்னா ஒண்ணு விவாகரத்தோ இல்ல தப்பான விஷயங்கள்ல போய் முடியறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும்னு சொல்றீங்க. ஜாதகத்துல எந்த இடத்துல பார்த்தா நீங்க லேட் மேரேஜ்னு கண்டுபிடிப்பீங்க?
இல்ல, நான் சொல்றதுங்க, இப்ப உங்களுக்கு திருமணம் இல்ல தாமத திருமணம் தாங்க நடக்கும்னு சொல்றோம். அப்படி முன்னால நடந்துருச்சுன்னா இது விவாகரத்துல போய் நிக்கலாம்னு சொல்றோம். இது ஏன் ரெண்டு சொல்றோம் அப்படின்னா, ரெண்டுமே வந்து ஒரே அமைப்புல சொல்லுது. ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கிரகம் தான் மனைவியை குறிக்கக்கூடியது. அப்ப சுக்கிரனோட ராகுக்கு இது சேருவது, சுக்கிரன் வந்து ஆட்சி உச்ச நீச்சம் பெறுவது வந்து தாமத திருமணத்தை சொல்லுது. அவங்களுக்கு முன்னால கல்யாணம் ஆனா சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்கும். அப்ப இவங்களுக்கு முன்னால பண்ண, அப்ப சுக்கிரன் உச்சமானவங்க, சுக்கிரன் பரிவர்த்தனை வக்ரமானவங்க, சுக்கிரன் ராகு அது சேர்ந்தவங்களுக்கு இயற்கையாவே ஒண்ணு டிலேயா நடக்குது, இல்லைன்னா பிரச்சனையா நடக்குதுன்றப்ப ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு உங்களுக்கு நடக்கும்னு சொல்றோம். அப்ப நீங்க என்ன செய்யலாம்னா, டிலேயா இயற்கையாவே டிலேயா நடந்துச்சு அப்ப உங்களுக்கு நான் சாய்ஸ் எடுக்க சொல்லலை, நீங்க இது மாதிரி பண்ணிக்கோங்க, இது மாதிரி பண்ணிக்கங்க, ஐடியாலாம் கொடுக்கல. ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுதான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றேன். நீங்க நடக்கிறத வச்சு நீங்களாவே முடிவு பண்ணிக்க வேண்டியது. அப்ப டிலேயா நடந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, வேகமா நடந்துச்சுன்னா ஏதோ பஞ்சாயத்து இருக்குன்னு புரிஞ்சுக்க வேண்டியது. அப்ப சுக்கிரன் தான் வந்து ஒரு ஆண் ஜாதகத்திலையும் ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாயும் தான் வந்து குடும்ப வாழ்க்கையினுடைய தன்மையை குறிக்கிறது. அப்ப செவ்வாங்கிறது வந்து ஆட்சி உச்ச நீசம் வக்ரம் பரிவர்த்தனை படக்கூடாது. ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து அது மாதிரி படக்கூடாது. அப்படி பட்டா கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து டிலேகளை கொடுத்துதான் செய்யும்.
ஓகே. அப்ப அந்த மாதிரி சமயத்துல இப்ப வந்து டிலேடா பண்ணிக்கிறதே வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்ல நல்லது இல்லைங்க, அப்படி பண்றவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்றேன். அப்ப இயற்கையாவே இப்ப எனக்கு என்னுடைய ஜாதகத்துல வந்து சுக்கிரன் டேமேஜா இருக்கு அப்படிங்கிறப்ப ரெண்டு விஷயம் தான் நான் சொல்றேன். ஒரு ரெண்டு தான் நடக்குது. நான் வந்து இதுக்கு முன்னால நடந்தவங்களுடைய வாழ்க்கையை வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒண்ணு வேகமா நடந்தா பிரச்சனை வந்துருதுங்க, டிலே நடந்தா பிரச்சனை வரதில்லைன்னு சொல்றேன். எனக்கு டிலே நடந்துச்சுன்னா இனிமேல் பிரச்சனை வராதுன்னு அர்த்தம். ஒருவேளை வேகமா நடந்துச்சுன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்றது அர்த்தம். ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணுமே தவிர என்னுடைய முடிவை என்னுடைய வாழ்க்கையை நான் என்னால தீர்மானிக்கவே முடியாதுங்க. இப்ப நான் வந்து யாராச்சும் ஒருத்தங்க இருக்கிறாங்க, சார் உங்களுக்கு சுக்கிரன் வீக்கா இருக்கு, உங்களுக்கு டிலே மேரேஜ் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் உங்களால என்ன செய்ய முடியாது, முடியாது, செய்ய முடியல.
ஒண்ணும் பண்ண முடியாது,
இல்லைங்க, நான் சொல்றது வந்து நிறைய இப்ப எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால பார்த்திருப்பாங்க, பொண்ணுக்கு 22 வயசு ஆயிருக்கும். நான் என்ன சொல்றேன்னா 27 வயசுல ஜாதகம் பாருங்கன்னு சொல்லியிருப்பேன்.
அப்பா
அப்ப 28 வயசு 27 வயசுங்கிறப்ப 5 வருஷம் கழிச்சு பார்க்கணும். போன வருஷம் தான் சொல்லியிருப்பேன். திடீர்னு பாத்தீங்கன்னா வரனுக்கு வந்து அனுப்பிச்சு பொருத்தம் கேட்பாங்க.
உங்களை மீறிட்டு.
என்ன எதுக்குங்க அவங்க என்ன மதிக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க வந்து என்கிட்ட ஒப்பீனியன் தானே கேட்கறாங்க. அப்ப என்கிட்ட கேட்பாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா திருப்பி அதே பதில் தான் சொல்லுவேன். இந்த பொண்ணுக்கு 28 வயசு வரைக்கும் எந்த கல்யாணம் பண்ணாலும் எப்படி நீங்க முயற்சி செஞ்சாலும் அந்த குடும்ப வாழ்க்கை சரியா இருக்காதுன்னு சொல்லுவேன். சார் மாப்பிள்ளை ஜாதகம் சரியா இருக்கா இல்லையான்னு மட்டும் கேட்பாங்க. மாப்பிள்ளை ஜாதகம் நல்லா தாங்க இருக்கு, ஆனா இந்த பொண்ணுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லுவேன். நீங்க என்ன வார்த்தை இப்ப இன்னைக்கு காலைல கூட வரும்போது கூட ஒருத்தர் காலில் வந்து ஒரே விஷயத்த கேட்கிறாரு மறுபடியும் மறுபடியும். அவங்க எங்களுக்கு சொந்தக்காரங்க, நல்ல மாப்பிள்ளை, விட்டா போ வராது, ஃபாரின்ல இருக்கிறாரு, நல்ல காசு, செல்வம், என் பொண்ணு தங்கமா வச்சு பாத்துக்கிறாங்கிறாங்க அப்படின்னாரு. சார் உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க டிசிஷன் எடுக்க போறீங்க, என்ன எதுக்கு காம்ப்ரமைஸ் பண்றீங்க இல்லைங்களா?
கரெக்ட்.
என்ன உட்காந்து நீங்க சரி
அதாவது காம்ப்ரமைஸ் பண்ணி நீ பண்ணிக்கோன்னு சொல்லணும்னு நினைக்கிறாங்க.
நான் எதுக்கு சொல்லணும் உங்க வாழ்க்கை, நான் யாரு உங்களுக்கு? நீங்க எதுக்கு என்ன நீங்க அவ்வளவு முக்கியமான ஆளா மதிக்கிறீங்க? நீங்க முடிவு பண்ணிட்டு போக வேண்டியதானே. திருப்பி எனக்கு ஃபோன் போட்டு என்னையும் நேரத்துக்கு எடுத்து என்னையும் தர்ம சங்கடத்துக்குள்ளாக்கி இப்ப நான் என்ன இதே மாதிரி ஒரு கேஸ் தான் ஒரு பையன் ஜாதகத்தை பார்க்குறேன். அந்த பையன் ஜாதகத்துல சுக்கிரனுடன் சேர்ந்த ஒரு கேது வந்து சுக்கிரன் குரு, சுக்கிரனுடன் சேர்ந்த கேது சந்தியில் இருக்குது, குருவோட சேர்ந்த ராகு சந்தியில் இருக்குது. அப்ப ஜாதகருக்கு 2 திருமணம், ஜாதகருடைய மனைவிக்கு 2 திருமணம்னு இருக்கு. அப்ப அந்த பையன் என்ன சொல்றேன்னா, குடும்ப வாழ்க்கை சரியில்லைப்பான்னு சொல்றேன். ஆமா சார், மனைவி வந்து இல்லை என் கூட எல்லாம் கோச்சிட்டு போயிட்டாங்க, அவங்க திருப்பி வர்றதுக்கு கஷ்டம்பா, நீ யாரு கூடயும் பழகிடாத, கல்யாணமானவங்களோட பழகினா அவங்களே திருப்பி செகண்ட் மேரேஜ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன்.
ம். ஓ!
அப்ப அந்த பையன் என்ன சொல்றான், அப்படிலாம் நான் ஆள் இல்லை சார் அப்படிங்கிறான். சரி தப்பு இல்லப்பா, கவனமா இருன்னு சொல்றேன். அப்ப அந்த மனைவி வருவாங்களான்னு கேட்குறான். கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பு இல்லை, அந்த பொண்ணு ஒன்று டிவோர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுங்கிறேன். சார் என்ன சார் உங்களை தான் கடவுளா நம்பி வந்திருக்கு, நீங்களே இப்படி சொல்லாமா சார்னு கேட்குறான். நான் என்னடா சொல்றேன், உன் ஜாதகத்துல இருக்கிறத சொல்றேன்னா அவனுக்கு புரியவே இல்லை கடைசி வரைக்கும். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அப்ப அந்த பொண்ணு வர்றதுக்கு கஷ்டம், வாய்ப்பு இல்லை. ஒரு அக்டோபருக்கு மேல, அப்போ ஜனவரியில பாக்குறான், அக்டோபருக்கு மேல ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப அவன் வந்து நொய் நொயின்ட்டே இருக்கிறான். அப்ப சாதகமான டைம் எப்படி இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அப்ப அக்டோபருக்கு மேல அந்த பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அப்ப அக்டோபர் மாசம் என் பொண்டாட்டி வந்துருமான்னு கேட்கிறான். சாதகமான வாய்ப்பு இருக்கு, அந்த இடத்த பயன்படுத்திக்கன்னு சொல்றேன். திருப்பி திருப்பி சொல்றப்ப சரிடா வந்துருண்டா விடுறான்னு சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம என்னங்க பண்றது, நான் வந்து எனக்கு ஒரே ஆளை காம்ப்ரமைஸ் பண்ணி அவனை கன்வின்ஸ் பண்ணி அவனுக்கு ஆறுதல் சொல்றதா எனக்கு வேலை. அப்ப நான் இருக்கிறத சொல்லிட்டேன். அக்டோபர் மாசம் கால் பண்றான், ஓகேங்களா. அதுக்கு ஒரு 2-3 நாள்ல திருப்பி எனக்கு மெசேஜ் பண்றான். அப்ப என்ன சொல்றேன்னா, தம்பி பிரிஞ்சு போறதுக்கான வாய்ப்பு உன் ஜாதகத்தில் அதிகமாக தென்படுகிறது, உனக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு தான் உன் ஜாதகத்துல இருக்குன்னு நான் வந்து டைப் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன். அப்போ 10 மாசம் கழிச்சு கால் பண்ணி, சார் நீங்க சொன்னீங்க வரவே இல்லை என் பொண்டாட்டின்னு சொல்றான். நான் என்னடா சொன்னேன், எனக்கு மறந்து வச்சுன்னு சொல்றேன். அப்போ வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறான், உனக்கு 2 திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருந்தா போட்டிருக்கேன் அப்படின்னா, இல்ல நீங்க போன்ல வந்து 10வது மாசத்துக்கு மேல வந்துருனே சொன்னீங்க, தெரியல. அப்ப என்னன்னா, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இங்க இப்ப திருப்பி என்ன சொல்றேன்னா, இந்த வாட்ஸ்அப்ல நடந்ததெல்லாம் எவனாச்சும் பக்கத்து வீட்டுல இருப்பான்ல, அவன்கிட்ட போய் காட்டு, காட்டி இந்த ஜோசிக்காரன் உனக்கு என்ன சொல்லியிருக்கானாச்சும் கேளு, புரியவே புரியாத அவனுங்க.
ம்.
நிறைய பேர் புரியாமே பேசிட்டே இருப்பாங்க. என்ன அப்ப சார் நீங்க சொன்னது வந்து கரெக்டா சொல்லுங்க அப்படிங்கிறான். அப்ப நான் சொன்னா மட்டும் உன் பொண்டாட்டி வந்துட போதா? அப்ப ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அப்ப 27 வயசுக்கு அப்புறமா கல்யாணம் ஆகணும்னு சொல்றோம். நம்ம சொல்றோமே தவிர இந்த பொண்ணுக்கு 27 வயசுக்கு அப்புறம் கல்யாணம் ஆகணுன்றது விதி. அப்படி நடந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் வரவே வராது. ஒருவேளை இவங்க 22 வயசுல வேலையை ஆரம்பிப்பாங்க இல்லைங்களா? அப்ப என்ன சொல்றேன்னா, அப்ப இந்த பொண்ணோட வாழ்க்கை எங்க கெட்டு போய் நிக்க போகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்க வேண்டியதானே தவிர, இதை நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கும் நம்ம ஆள் கிடையாது. அவங்க விதி தானே நடக்குது. அப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா சரியா இருக்கும். அப்ப முன்னால நடக்க போகுதுன்றப்ப இந்த பஞ்சாயத்துல போய் நிக்க போகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் இருங்கன்னு சொல்லுவோம். இருந்தாலும் அவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க. 2 தடவை கேட்பாங்க, 3வது தடவை என்ன செய்வாங்க, என்கிட்ட கேட்கறது படி வேற ஜோசியர்கிட்ட பார்ப்பாங்க.
ம்.
வேற ஜோசியர் என்ன செய்வார் அப்படின்னா, அவர் வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாரு. இப்போ ஒரு பொண்ணு வருது, அந்த பொண்ணுக்கு 18 வயசுங்க. அந்த பொண்ணுக்கு 36 வயசுக்கு மேல தான் கல்யாணம் ஆகும்னு இருக்கு.
அப்பா!
16 வயசுல ஒருத்தன் ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்குறான். ஜோசிக்காரங்க இப்போ என்ன செய்வாங்க, திருமண பொருத்தத்துக்கு நட்சத்திர பொருத்தம் மட்டும் தானே பார்ப்பாங்க.
இவர் இந்த நட்சத்திரம், இவர் இந்த நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் பொருத்தம் பார்ப்பாங்க. நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ 11 பொருத்தம் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்தா பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு 36 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாதுன்றப்ப இது மாதிரி நிறைய கல்யாணம் ஆகாத கேஸ்கள் நிறைய இருக்கு. என்கிட்ட வரும்போது ஆகாதுன்னு சொல்லுவேன். இது தூக்கி 10 ஜோசி காட்ட போவாங்க. எல்லா பேரும் 11 பொருத்தம் இருக்குங்கிறாங்க, 9 பொருத்தம் இருக்குங்கிறாங்க, நீங்க மட்டும் வேணாங்கிறீங்கன்னு வாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப என்னன்னா நம்ம வந்து ஜாதகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டி சொல்ல ட்ரை பண்றோம். அவங்க வந்து வெறும் நட்சத்திர பொருத்தத்தையோ இல்லைன்னா பரிகாரம் செய்யறதுக்கான முயற்சியோ செஞ்சுட்டு அவங்க கடந்து போகும்பொழுது இது வந்து கண்டிப்பா பஞ்சாயத்துல போய் நிக்கணும். நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அமைதியா இருக்க வேண்டியது. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் ஆண் பெண் ஜாதகத்துல ஆண் ஜாதகத்துல சுக்கிரனும் கொஞ்சம் சிக்கலா இருக்கும்போது அவங்களோட குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும். கண்டிப்பா.
இப்போ சில பேருக்கு பாத்தீங்கன்னா சார், அவங்களே வந்து ஏதோ ஒரு கேஷுவலாவோ இல்ல இன்டென்ஷனலாவோ வந்து மேரேஜ் தள்ளி போடுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கல்யாணமே ஆகாது 40 வயசு வரைக்கும்.
ம் ம் அதான் இது வந்து என்னன்னா பொதுவாக இந்த சனியும் புதனும் சேர்ந்து வக்ரமா பரிவு.
சோ இது என்ன மாதிரியான விஷயங்கள் சார்?
இன்னைக்கு கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த பொண்ணு வந்து ஒரு ஒரு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுடைய கணவர் வந்து சேர்ந்து வாழ முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறார். அவர் வெளிநாட்டிலேயோ இல்லாட்டினா நம்மளுடைய இராணுவத்திலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணுக்கு வந்து என்னன்னா இந்த இவரோட என்னால் வாழ்றது பிடிக்கல, வரதே வந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை வராரு, வந்த உடனே சரக்கை வாங்கி அடிச்சிடுறாரு. ஃபுல் போதையில இருக்கிறார் ஆளு, கெட்ட வார்த்தையிலே திட்டுறாரு, கும்மா குத்து குத்துறாரு, வந்து அடி செம்ம அடி வாங்க முடியல. அந்த ஆள் எப்படா வீட்டுக்கு போயிடுவான்ற அளவுக்கு, எப்படா டியூட்டி கிளம்புவான்ற அளவுக்கு ஆயிருது. வந்து ஒரு 15-20 நாள்ல எல்லாத்தையும் மென்டலாக்கிட்டு போயிடுறான் அந்த ஆளு. அப்ப வருஷத்துக்கு ஒரு தடவை மீட் பண்றோம், அப்பயும் சண்டையாகி எங்களுக்குள்ள எதுவுமே இல்லைங்கிறப்ப இவனோட நம்ம ஏன் வாழணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, ஜாதகத்துல அந்த ஜாதகத்துல குருவுடன் சேர்ந்த ஒரு ஒரு செவ்வாயோ ஏதோ ஒரு கிரகம் வந்து சந்தியில இருக்கு. அப்போ உனக்கே வேற ஒரு தொடர்பு இருக்குமேமான்னு கேட்கிறேன். ஆமாங்க சார், வேற ஒரு ஒரு அஃபேர்ல இருக்கிறேன். இப்போ அவர் வந்து என்னை விட சின்ன பையன், கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அம்மா உன் ஜாதகத்துல சனியும் புதனும் நேருக்கு நேர் ஏழா இருக்கு, ஏழாம் கட்டத்துல இருக்குது. இதுவும் வக்கரமா இருக்கு, இதுவும் வக்கரமா இருக்கு. சரிங்களா? புதனும் சனியும் ரெண்டும் வக்கரமாயி ஏழுல இருந்துச்சு, ரெண்டுமே நேருக்கு நேர் ஏழா இருந்துச்சுன்னா இவங்களுக்கு கல்யாணமே ஆகாம போயிடும்.
ஐயோ!
அப்போ உனக்கு கல்யாணம், இந்த கல்யாணத்தை நீ வந்து டிவோர்ஸ் பண்ண என்ன ஆகும்? இப்போ அந்த பையனை வந்து இந்த பொண்ணு டிவோர்ஸ் பண்றேன்றதுல நிக்குது. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, இப்போ இந்த பையனும் இந்த பொண்ணை விட்டு போயிட போறான். யார் இப்போ ஒரு அஃபேர்ல இருக்கு இல்லையா, அந்த பையனை விட்டு போயிட போறான். அவனுக்கு கல்யாணம் ஆகி போயிட போறான். இந்த பொண்ணு இவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு கல்யாணம் ஆகாம இருக்க போகுதுன்னு அர்த்தம் இல்லைங்களா?
ஆமா.
அப்ப இந்த மாதிரி அமைப்புகள் நிறைய இருக்குது. நிறைய பேர் கல்யாணமே ஆகாம இருக்குது, நிறைய பேர் கல்யாணத்துக்கு மேல விருப்பம் இல்லாம இருக்காங்க. இதெல்லாம் வந்து சனி புதன் காம்பினேஷன், சனி புதன் பரிவர்த்தனை. அதே மாதிரி சூரியன் புதனும் தனித்து இருந்தாலும் இவங்களுக்கு இன்டிமேசி அவ்வளோ அந்யூன்யங்கள் இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெரைன்ல ஒர்க் பண்ணுவார் வீட்டுக்காரர், 7 மாசம் கழிச்சு வருவார், ஒரு 2-3 வாரம் இருப்பார், அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு கம்பெனிக்கு போயிடுவார். வருஷத்துல ஒரு 5 நாள் சந்திப்பாங்க, 6 நாள் சந்திப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி ஜாதகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் தனித்து இருக்கும் 2 பேர் ஜாதகத்துலையும். அது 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 மாதிரி கல்யாணம் பண்றவங்களுடைய அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பொண்ணு தான் இருக்கும், ஆனால் ஒரு பையன் தான் இருப்பாரு. இல்லைன்னா 2 பசங்க இருந்தாலும் 4 வயசு கேப் இருக்கும். அப்போ இதெல்லாம் ஜெனட்டிக்கா வர்றதுதான். அப்போ ஒரு ஜெனட்டிக்ல ஒரு மரபுல பாக்குறோம், அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள கல்யாணமே ஆகாம ஒருத்தவங்க இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ண முடியாம ஒருத்தவங்க இருக்கிறாங்க, கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
கல்யாண வாழ்க்கையில சிக்கலானவங்க இருக்காங்க. ஒருத்தர் 2 கல்யாணம் பண்ணியிருக்கிறார். இப்படிலாம் ஒரு குடும்பத்தில் பார்த்தோம்னா அந்த குடும்பத்தில் இது தொடர்ந்து வரப்போகுது. இப்போ அதைத்தான் நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் கல்யாண பொண்ணு பார்க்குறப்பயோ மாப்பிள்ளை பார்க்குறப்பயோ நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது ஜாதகம். அதுக்கு முன்னால் அவங்க வீட்டில் யாருக்காச்சும் 2 கல்யாணம் ஆயிருக்கான்னு ஒரு தடவை பாருங்க. ஏன்னா 2 கல்யாணங்கிறது என்னங்க?
அதுவும் டிஎன்ஏவா சார்?
டிஎன்ஏ தான், பியூரா ஜெனட்டிக் தான். அப்போ அதை பாருங்கன்னதுக்கு ஒரு லேடி வந்து வருத்தப்பட்டாங்க. என்ன சார் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு 2 கல்யாணம் தான்.
இல்ல, நான் ஒரு ஃபேமிலி பார்த்தேனே, அந்த ஃபேமிலியில ஒருத்தர் கூட 2 மேரேஜ் இல்ல, ஆனா ஒரு ஆளுக்கு மட்டும் இருக்கு.
அது அப்படிதான் தெரியும், அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? அதனால தான் சொல்றேன், விசாரிச்சிங்கன்னு சொல்றேன். ஓகேங்களா? நான் சொல்றது 2 மேரேஜுங்கிறது 2 கனெக்ஷனு, அவருக்கு ஒரு 3 செட்டப் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குன்னா கல்யாணம் ஒன்றும் கல்யாணமா இருக்கணும், கல்யாணம் தாண்டிய உறவாக இருக்கும். நான் சொல்றது அப்படி புரிஞ்சுட்டு அப்போ அது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சிங்கன்றப்ப ஒரு பொண்ணு, ஒரு லேடி கேட்டாங்க, சார் நீங்கள் இப்படி சொல்றீங்க, எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது சார். நாங்கள் என்ன வருத்தம்னு கேட்டேன். நான் வந்து டிவோர்ஸி, நான் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறேன், என் பொண்ணு வந்து செகண்ட் மேரேஜில் பிறந்த குழந்தை அப்படின்றப்ப அதான் நான் அவளை சொன்னேன்ல, இப்போ உன் பொண்ணு வாழ்க்கை மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறேன். அந்த பொண்ணுமே வந்து குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. ஃபாரின் போயிட்டு திருப்பி வந்திருக்குது. அப்போ கணவனை விட்டு வந்திருக்குது ஏதோ கோவிச்சுக்கிட்டு, திருப்பி அந்த பொண்ணு போய் சேர்றது கஷ்டம்.
ம்.
அதுக்கு 2வது கல்யாணம் ஆகிற மாதிரி இருக்குது. அப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்டேன் நான். அப்போ இதுதான் யதார்த்தம். அப்போ இந்த 2 கல்யாணம் ஆகிறதுலாம் ஜெனட்டிக். அதே மாதிரி கல்யாணம் ஆகாமே நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமா, நிறைய ஃபேமிலியில இருக்காங்க சார்.
40 வயசு இப்போ அந்த மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா 40 வயசுல ஒரு அக்கா இருக்கும், கல்யாணம் இருக்காது. 52 வயசுல அவங்களுக்கு ஒரு அண்ணன் இருப்பார், அவருக்கும் கல்யாணம் இருக்காது. இவருக்கு நம்மகிட்ட கேட்கிறவருக்கு வந்து 39 வயசு இருக்கும், இவருக்கும் கல்யாணம் இருக்காது.
இந்த காத்து வாக்குல 2 காதல் படத்துல கலா மாஸ்டரும் இன்னொருத்தவங்களும் கல்யாணம் ஆகாம இருப்பாங்க பாருங்க.
இல்லை, இது மாதிரி நிறைய குடும்பம் இருக்குங்க. இது வந்து சில கேஸ்ட்டுகளில் தான் அதிகமாக நடக்கும். அது என்ன கேஸ்ட்லாம் சொல்லக்கூடாது, நம்ம வந்து ஜாதி ரீதியெல்லாம் பேச தேவையில்லை. நிறைய கேஸ்ட், குறிப்பிட்ட கேஸ்ட்டுகளில் பார்த்தீங்கன்னா 45 வயசு, 60 வயசு, 50, அக்காவுக்கு 58 வயசு இருக்கும், அண்ணனுக்கு 63 வயசு இருக்கும். இவர் 49 வயசுல என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவார்.
அவங்களும் தாத்தா பாட்டி தானே சார்?
அவங்க தாத்தா பாட்டிங்க. ஆனால் குடும்பத்துக்குள்ள இவங்க மட்டுமே புழங்கிட்டு இருப்பாங்க. ஒரு மாதிரி அழுக்கா இருக்கும் வீடு, ஒரு மாதிரி ரொம்ப பழைய வீடா இருக்கும், அப்பா அம்மா இருந்திருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர், அவங்க அப்பா வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆயிட்டார். அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க. அப்ப இவர் வந்து என்ன செய்யறாருன்னா, அவங்க அப்பாவை பாதுகாக்கிறதுக்காக அவரோட வாழ்க்கையை இழந்து அவங்க அப்பாவை பாதுகாக்கிறது, கேர் எடுக்கிறது. அவங்க அப்பா பென்ஷன் வாங்குறாரு, சரிங்களா? அனைவரும் அதை பாக்குறப்ப அவர் புரிஞ்சுக்குவார், ஓகேங்களா? அது ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு நம்ம மாரலுக்காக தானே சொல்றோம் நம்ம. அப்போ அவங்க அப்பா வந்து பென்ஷன் வாங்குறாரு. அவங்க அப்பாவுக்கு வந்து ஏதோ ஒரு உடம்பு பிரச்சனை, ஒரு ஆள் அதுக்கு வந்து கேர் எடுக்கணுன்ற அளவுக்கு அவங்களுடைய உடம்பு இருக்கு. அப்போ அவங்க அம்மா அப்பா, அவங்க அப்பா பென்ஷனை வாங்கி குடும்பத்தை நடத்திக்கிட்டு, அவங்க அம்மாவும் இல்லை, இவர் ஒரே ஒரு பையன், ஒரே ஒரு பையன், ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க அக்கா கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. இவருக்கு இப்போ 68 வயசு. யாருன்னா நான் சொல்லக்கூடிய சப்ஜெக்ட். அப்போ 68 வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாம அவங்க அப்பாவை பாதுகாத்து, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க அப்பா இறந்தாரு. அப்ப இனிமேல் அவர் இப்போ என்ன ஆயிட்டார், அவரு தாத்தா ஆயிட்டார், தனியாயிட்டார்.
அவரு தாத்தா ஆயிட்டாரு.
இப்போ யார் பாக்குறது அவரை? அப்ப இது மாதிரி குடும்பங்கள் நிறைய இருக்குது. அப்ப என்னன்னா, இந்த மாதிரி குடும்பங்கள் பாத்தீங்கன்னா மேக்சிமம் 40 வயசு, 48 வயசு, 50 வயசுல அக்காவுக்கு ஆகாது, அண்ணனுக்கு ஆகாது, நிறைய பேருக்கு குடும்பத்திலேயே நிறைய பேருக்கு ஆயிருக்கு.
ஆமா, இது இன்னொன்னும் பார்த்திருக்கேன் சார்.
இது எல்லாமே ஜெனட்டிக் தான்.
அதாவது சில பேர் பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகி செப்பரேட் செப்பரேட்டா இருப்பாங்க.
ஆமா,
ஒண்ணு டிவோர்ஸ் ஆயிடும், இல்ல வாழாம தனியா வந்துருவாங்க. இல்ல ஏதாவது ஒண்ணு அந்த ஃபேமிலி டிஎன்ஏ மாதிரி ஜெனடிக்ஸ் அது என்ன சார்?
ஆமா, ஆமா. அதுதான் சொல்றேன். எல்லாமே மரபு தான். அப்போ ஒரு குடும்பத்துல இது மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது சூரியன் புதன் தனித்து, அதாவது தனித்துனா தனித்தனியா இல்ல, சூரியனும் புதனும் சேர்ந்து வேற எந்த கிரகமும் சேராம ஒரு கட்டத்துல உட்கார்ந்துருக்கிறது. அது வந்து இது மாதிரி ஒரு இன்டெலிஜென்சி இல்லாம இருக்கும். அதே அந்த கட்டத்துக்கு 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தா இவங்க வேற வீட்டு குழந்தைய வளர்ப்பாங்க. ஓகேங்களா? இப்ப இவர் வந்து வேற ஊர்ல இருப்பாரு, இந்த அம்மா வேற ஊர்ல இருக்கும். இந்த அம்மாவுக்கு இன்னொரு ஒரு உறவு ஏற்படும். அந்த ஆள் வந்து டிவோர்ஸியாவோ இல்லைன்னா விடோவராவோ இருப்பாரு. அவங்களுக்கு 2 குழந்தை இருக்கும். அந்த 2 குழந்தையும் இந்த அம்மா பாதுகாத்துக்கிட்டு இருக்கும். அல்லது இவர் இங்க இருக்கிறவர் ஏதோ ஒரு குழந்தையோட இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியோட உறவுல இருந்து அந்த குழந்தைகள் படிக்கிறதுக்கு காசு கொடுத்துட்டு இருப்பாரு. இந்த விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து அவர் வந்து 40 வருஷமா காசு கொடுக்குறாரு. சரிங்களா? அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணுக்கு பேத்தி பிறக்கிறப்ப இவருக்கு பாக்குறது இந்த அம்மா பாத்துருக்குது மனைவி. அது என்கிட்ட தூக்கிட்டு வருது ஜாதகத்தை. எங்க வீட்டுக்காரருக்கு இன்னொரு குடும்பமே இருக்குது, அவங்களுக்கு பேரன் பேத்திலாம் எடுத்துட்டாங்க, இப்பதான் எனக்கு தெரியுதுன்ற மாதிரி தூக்கிட்டு வருது. அப்ப ஜாதகத்துல எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அப்ப இது எல்லாமே வந்து அவங்க அப்ப மாதிரியே சொல்லுது. ஓகேங்களா? இது என்னன்னா ஜெனடிக் தான்.
வித்தியாசமான திருமணம் சார். மூத்த வயசு 10 வயசு மூத்தவங்கள
அது குரு கேது இருந்தா, குருவும் கேதுவும் ஒன்னா இருந்தாலும், குருவுக்கு 1, 5, 9 கேது இருந்தாலும் வித்தியாசமான திருமணம். வித்தியாசமான திருமணம்னா எப்படின்னா, மூத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது, ஆண் வந்து மூத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண் வந்து இளையவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது, ஒரே வயசுல இருக்கவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது. அப்படி இல்லைன்னா 2 பேத்துக்கு இடையில 12 வயசு 13 வயசு வித்தியாசம் இருக்கும். நான் சொல்றது ஆணுக்கும் பெண்ணுக்கும். இப்போ ஆணுக்கு வந்து ஒரு 60 வயசு இருக்கும். நான் சொல்றது சும்மா உதாரணம் சொல்றது, 60 வயசு இருக்கும். அந்த லேடிக்கு வந்து இப்போ தான் 40 வயசு ஆகும். 20 வயசு டிஃப்ரெண்டாக கல்யாணம் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குருவும் கேதுவும் சேர்ந்திருப்பதான் இந்த மாதிரி விஷயங்களை சொல்றது.
இப்போ இளையவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது?
அதேதான் குரு கேது அப்நார்மல். ஒண்ணு மூத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்லைன்னா ரொம்ப இளையவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது. நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா? ஒரு ஆணுக்கு வந்து ஒருத்தர் 30 வயசு இருக்காருன்னு வச்சுக்கலாம் ஆம்பளை, அந்த அவர் வந்து ஒரு 31 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவாரு. அப்படி இல்லைன்னா 30 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவார். இல்லாட்டினா 20 வயசு பிள்ளை கல்யாணம் பண்ணிக்குவார். ஒருத்தருக்கு வந்து குரு கேது இருக்குது, அவருக்கு வந்து 43 வயசு, அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னாரு, கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே சார், 43 வயசுலயே ஒரு தைரியம் இல்லாம ஏன் சார் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். எனக்கு 43 வயசு, அந்த பொண்ணுக்கு 18 வயசு இன்னும் கம்ப்ளீட் ஆகலைங்கிறாரு. ஓகேங்களா? இந்த மாதிரி காதல்லாம் குரு கேதுனால வர்றது.
ஏன் சார் இப்போ சில பேர் வந்து திருமணமே வந்து ஒரு ஒரு விதமான சாங்கியமா நினைக்கிறாங்க சார்.
ம்
எப்படின்னா, இப்ப நிறைய படத்துல பார்த்திருப்போம். அமைதி படையா இருக்கட்டும், கோ படமா இருக்கட்டும்.
ம்
இந்த மாதிரி ரொம்ப ஏஜ் டிஃபரன்ஸ்ல வந்து ஒரு பொண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணிக்கிறதே வந்து நிறைய விஷயங்களை உடைச்சி லைஃபை டேர்ன் பண்ணுன்றாங்களே சார், இது உண்மையா?
ம் தெரியல. இப்ப பெரியார் கூட அப்படிதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்றாங்க. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேணாம். அது உண்மை இல்லை. நீங்க யாரை பிடிச்சி கல்யாணம் பண்ணாலும் உங்க வாழ்க்கை மாறாது. ஏன்னா உங்க விதி தான் நடக்க போகுது. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றேன்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணோன்னே என் வாழ்க்கை மாறிடாது. என் விதின்னு ஒன்று இருக்குல்ல, அதான் என் வாழ்க்கையில் நடக்கும். அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு எனக்கும் அந்த பொண்ணுக்கு ஒரு விதியில ஒரு சிங்க்ரோனைஸ் இருக்கணும். இல்லாட்டினா அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணவும் முடியாது. இது மாதிரி எதையாச்சும் ஒன்றை பிடிச்சி கல்யாணம் பண்ணி கோடீஸ்வரன் ஆகிறது, முதலமைச்சர் ஆகிறதுக்குலாம் முயற்சி செய்யறதுலாம் சும்மா அது படத்துக்கு வேணா ஒரு ஸ்கிரிப்டுக்கு வேணா யூஸ் ஆகுமே தவிர நயா பைசா யூஸ் இல்லை. எந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணா, ஆமா, எந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணாலும் பஞ்சாயத்து தான்ற மாதிரி அவ்வளவுதான்.
அம்மா நினைச்சாலே பிரயோஜனம் இல்ல.
அதனால வந்து ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சும்மா ஒரு படத்தை எடுக்கிறதுக்காக, படத்துக்குனுடைய அந்த சீரியஸ்னஸ் கொடுக்கறதுக்காக செஞ்சிருக்கலாமே தவிர அதை உண்மையை நம்பிட்டு நிறைய பேர் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமே தவிர அது உண்மை இல்லை.
ஸோ திருமணத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார்.
நன்றி, வணக்கம்.